ஒரு மன்னர் தன்னோட இறந்த மனைவிக்காக தாஜ்மஹால் அப்படின்ற ஒரு நினைவு சின்னத்தை கட்டுறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி ஒரு ராணி தன்னோட இறந்த கணவருக்காக ராணி கி வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைவு சின்னம் கட்டுறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ராஜா ராணிகள். ஆனால் உங்களை மாதிரி என்ன மாதிரி இருக்க ஒரு காமன் பீப்புள் பார்த்தீங்கன்னா, ஒரு அதுவும் சாதா ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா தன்னோட இறந்த மனைவிக்காக 22 வருஷம் வந்து ஒரு மலையே வந்து செதுக்கி பாதையை வந்து உருவாக்கியிருக்காரு. விடாமுயற்சியோடு நீண்ட காலத்துக்கு நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடுறோம் அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த தசரத் மாஞ்சியோட வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
ஜனவரி 14, 1934 பீகார் மாநிலம் கயா நகரத்துக்கு பக்கத்தில் இருக்க கேலூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் வந்து தசரத் மாஞ்சி வந்து பிறக்கிறாரு. அவரோட தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளியாக தான் வந்து இருக்காரு. அவர் வந்து எந்த மாதிரி ஒரு கூலி தொழிலாளின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜமீன்தார்களுக்கு கீழே வர அந்த அடிமை முறையில வந்து ஒரு கூலி தொழிலாளியா இருக்காரு. அதாவது ஒரு கடன் வாங்கிடுவாங்க, அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாம அவங்க கீழே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு வந்து அடிமையா இருப்பாங்க. இது ஒரு கூலி தொழிலாளி சிஸ்டமா வந்து அந்த ஊர்ல வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தசரத் மாஞ்சியோட அந்த குழந்தை பருவம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா பயங்கர வறுமையில தான் வந்து கழியுது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு குழந்தை திருமணம் வந்து பண்றாங்க. ஃபல்குனி தேவி அப்படிங்கிற ஒரு குழந்தைக்கு வந்து, இவரும் வந்து ஒரு சின்ன சிறுவன் தான். ஸோ இவருக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு 7-8 வயசு இருக்கும். ஸோ ஒரு குழந்தை திருமணம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து கடன் வந்து இன்னுமே வந்து அதிகமாயிடுது. அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாத அவங்க அப்பா என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, என்னோட மகனையும் வந்து அடிமையாக வச்சுக்கோங்க இந்த கடனுக்கு ஈடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜமீன்தார் கிட்ட எடுத்துட்டு போய் விடுறாரு. அங்கிருந்து இந்த தசரத் மாஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. ஏன்னா 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு வந்து அடிமையாக இருந்தால் ரொம்பவே கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்றது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ தப்பிச்சு ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு வந்து தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. கேலோர் வில்லேஜ்லேருந்து ஜார்க்கண்டுக்கு. இது எப்படி உங்களுக்கு கணக்கு சொல்லணும்னா எவ்வளோ தூரம்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தெலுங்கானாக்கு ஓடுற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவர் ஓடி போய் நிலக்கரி சுரங்கத்தில் போய் வேலை செய்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு வந்து அங்கேயே வந்து வேலை செய்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து திருப்பி வில்லேஜுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பி வராரு. அப்போ அவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 வயசு இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு, அவங்க அப்பா மட்டும்தான் இருக்காரு, தன்னோட மனைவியை வந்து காணோம். என்னன்ட்டு விவரத்தை வந்து தசரத் மாஞ்சி வந்து அவங்க அப்பா கிட்டேயோ சுற்றி இருக்கவங்க கிட்ட வந்து கேட்குறாரு. நீ விட்டுட்டு போன கொஞ்ச நாள்லேயே பார்த்தேன்னா அந்த குழந்தைய வந்து திருப்பி கூப்பிட்டு போயிட்டாங்க அவங்க வீட்டில் அப்படின்ட்டு வந்து அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. சரி வாப்பா, நம்ம போய் நம்ம என் ஒய்ஃபை போய் கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட சேர்ந்து தசரத் மாஞ்சி போய் திருப்பி போய் அந்த பொண்ணை போய் பொண்ணு கேட்க போறாங்க. அந்த பெண்ணோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து பயங்கரமா திட்டி அமுச்சு விட்டுறாரு. என் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்க நிறைய பேர் ரெடியா இருக்காங்க, நீ குழந்தையிலே வந்து விட்டுட்டு ஓடிட்ட தசரத் மாஞ்சி, உனக்குலாம் வந்து திருப்பி பொண்ணு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உனக்கு பொண்ணு வேணும்னா வந்து எனக்கு நிறைய வரதட்சணை கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. அதாவது நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா வரதட்சணை வந்து ஆம்பளை வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல தான் வந்து உல்டாவா நடக்கும். அவங்க ஊர்ல வந்து ஆம்பளை தான் வந்து நிறைய காசு கொடுத்து பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ இவர்கிட்ட வந்து கொடுக்கறதுக்கு வந்து காசு இருக்காது. ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தன்னோட மனைவி வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வருவார். தசரத் மாஞ்சியும் அவரோட மனைவியான பங்குனி தேவியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக அந்யோன்யமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. முதல் ஆண் குழந்தை வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பிறக்குது. தசரத் மாஞ்சி வந்து முன்னாடி வந்து ஒரு நிலக்கரி சுரங்கத்தில் வந்து வேலை செஞ்சார். ஆனால் இப்போ வந்து இந்த கிராமத்துலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலையினால அந்த ஊர்லேயே வந்து விவசாய கூலியாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பங்குனி தேவி பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கம் வச்சுருந்தாங்க. என்னென்னா, எங்கே தான் போய் தசரத் மாஞ்சி வேலை செய்கிறாரோ அங்கெல்லாம் வந்து மத்தியானம் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது வந்து அவங்களோட வழக்கம். இந்த காமனாக பார்த்தீங்கன்னா இந்த கேலூர் வில்லேஜுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க விவசாய நிலங்களில் தான் வந்து பொதுவாக வந்து தசரத் மாஞ்சி வந்து வேலை செய்வார். அது வந்து ஒரு மலையை தாண்டி தான் வந்து நீங்கள் போகணும். கேலூர் ஊர் பக்கத்தில் இருக்க அந்த கேலூர் மலையை வந்து தாண்டி தான் நீங்கள் வந்து போகணும். அது வந்து ரொம்பவே வந்து ஒரு கரடு முரடான ஒரு மலை. அது வந்து நிறைய பேர் வழுக்கி விழுந்து அடிபடுறதுலாம் வந்து வழக்கமாக வந்து நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் இவங்க மத்தியானம் சாப்பாடு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த மலை மேலே ஏறி போய் கொடுக்கறது வந்து வழக்கம். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா பங்குனி தேவி வந்து ரெண்டாவது வாட்டி வந்து கருத்தரிக்கிறாங்க. அப்படி வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த ஃபைனல் ஸ்டேஜ் டெலிவரி ஆக போகிற அந்த ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையில் வந்து சரக்கி கீழே விழுந்துடுறாங்க. சரக்கி கீழே விழுந்தும் போது அவங்க வந்து பயங்கரமாக வந்து அடிபட்டுடுது. விஷயம் கேட்டு வந்த தசரத் மாஞ்சி பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுறாரு. ரத்த வெள்ளத்தில் வந்து அவங்க வந்து மிதந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து தூக்கிக்கிட்டு ஒரு 70 கிலோமீட்டருக்கு அந்த மலையை சுற்றி தான் வந்து போய் ஆகணும். மேலே ஏறி போகிறது அப்படின்றது வந்து ரொம்பவே கஷ்டம். மலையை ஏறி போய் பக்கத்து கிராமத்துக்கு, அதாவது பக்கத்து நகரத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா 7 கிலோமீட்ரு. அந்த மலையை நீங்கள் சுற்றிட்டு போகிறீங்க அப்படின்னா 75 கிலோமீட்ரு. பொதுவாக மக்கள் வந்து இது ஏறுறதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அதுவும் இவங்க வெயிட்டை வச்சுக்கிட்டு இவர் போகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்னால மலையை சுற்றிக்கிட்டு தான் வந்து போகிறாரு. ஒரு குழந்தைய வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி அவரும் அவரோட ஃப்ரெண்டும் வந்து அவங்களோட மனைவியை வந்து ஒரு தூளி மாதிரி வந்து கட்டி, அது வந்து ஒரு டோலி மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஒரு டோலி அமைப்பில் அவங்க மனைவியை வந்து கட்டி தூக்கிட்டு போகிறாரு. 75 கிலோமீட்டர் வந்து தூக்கிட்டு போய் பக்கத்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாரு. அங்கே சேர்த்தும் போது டாக்டர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து சேர்த்துருந்தீங்கன்னா உங்கள் மனைவியை வந்து காப்பாற்றிக்கலாம். இப்போதைக்கு எங்களால் உங்களுக்கு வந்து குழந்தைய மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சது. உங்களுக்கு வந்து அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து கையில் கொடுக்குறாங்க. அவர் தசரத் மாஞ்சி வந்து உடஞ்சி அங்கேயே விழுந்து விழுந்து அழுகுறாரு. குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த மலையை வந்து பார்த்து ஒரு சபதம் வந்து எடுக்கிறாரு. என்னன்னா,
என் வாழ்க்கையிலே நான் ரொம்ப நேசித்த ஒரே விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா என்னோட மனைவி மட்டும்தான். அந்த என் மனைவியே வந்து நீ பறிச்சிட்டல என்கிட்ட இருந்து. அதே மாதிரி என் ஊர் வந்து இந்த ஜமீன்தார்கிட்ட வந்து அடிமையாக இருக்கிறதுக்கு காரணமும் நீ தான். இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து பக்கத்தில் இல்லைன்னா நகரத்துக்கு வந்து இந்த வில்லேஜ் வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணலாம். 75 கிலோமீட்டர் வந்து சுற்றிட்டு போகணுன்ற அவசியம் வந்து இருக்காது. இந்த ஊர் வந்து சீக்கிரமே டெவலப் ஆகிருக்கும். ஸோ அதை தான் வந்து தசரத் மாஞ்சி வந்து அந்த இடத்துல சொல்லுவார்.
என் மனைவியும் பறிச்சுட்ட, இந்த ஊரையும் டெவலப் ஆகாமல் தடுக்கிற உன்னை வந்து நான் சும்மா விட மாட்டேன், உன்னை வந்து நான் உடச்சி இந்த இடத்துல வந்து நான் பாதையை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கையில் இருந்த எல்லா காசையும் எல்லாத்தையும் விற்றுட்டு, அவர் வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் தான் இருக்கார். இருந்தாலும் தன்கிட்ட இருக்க ஆடு, அதுக்கப்புறமா தன் வீட்டில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் வந்து விற்றுட்டு ஒரு சுத்தியும் ஒரு பெரிய உளியும் வந்து வாங்குறாரு. வாங்கி அந்த மலையை வந்து உடைக்க ஆரம்பிக்கிறாரு. இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து மக்கள் வந்து இவனுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிச்சு, மனைவி இறந்த சோகத்தில் வந்து பைத்தியம் பிடிச்சி இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் மேலே வந்து ரொம்பவே வந்து ஒரு நகைச்சுவை வந்து செய்கிறாங்க, ரொம்ப கேலி செய்கிறாங்க. விடாமுயற்சியோட தசரத் மாஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா மலையை வந்து உடச்சிக்கிட்டே இருக்காரு. அவர் கூட எந்த சப்போர்ட்டுமே எந்த ஊர் மக்களோ யாருமே இல்லை. அவர் மட்டும்தான் ஒரு சுற்றி ஒரு உளியை வச்சு அந்த மலையை வந்து உடச்சிக்கிட்டே இருக்காரு. இப்படியே ஒரு 5-6 வருஷம் வந்து போகுது. அவங்க அப்பா தான் வந்து அந்த ஃபேமிலி வந்து பார்த்துக்கிறாரு. அவங்க குழந்தைங்க எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துக்கிறாங்க. இவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. தசரத் மாஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா 1960 அந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மலையை வந்து உடைக்கிறதுக்கு வந்து ஆரம்பித்தார். அப்போ தான் அவங்க மனைவி இறந்துருந்தாங்க. ஸோ அந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பிரதம மந்திரி தேர்தல் வந்து நடக்கும். இந்திரா காந்தி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி வந்து இந்தியாவில் வந்து சின்ன சின்ன கிராமங்களுக்கும் வந்து போய் பிரச்சாரம் வந்து செஞ்சுருந்தாங்க. அப்போ வந்து இந்திரா காந்தி வந்து இந்த தசரத் மாஞ்சியோட கிராமத்துக்கும் வந்து வராங்க. வந்தபோது இந்திரா காந்தி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி யார் இவர் வந்து மலையெல்லாம் வந்து உடைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து அவங்க மனைவி வந்து இறந்துட்டாங்க, இவர் வந்து உடச்சிட்டு இருக்காரு இங்கே பாதை அமைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து அந்த விஷயம் இதெல்லாம் வந்து கேட்டுக்கிறாங்க. இந்திரா காந்தியும் வந்து அவர் கூட வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. நான் வந்து ஆட்சிக்கு வந்ததும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து இந்திரா காந்தி வந்து அங்கே வந்து சொல்லிட்டு ஃபோட்டோவும் எடுத்து நியூஸ் பேப்பர்லாம் வந்துட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வந்து எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சுட்டு தசரத் மாஞ்சிக்கு வந்து 20 லட்ச ரூபா வந்து அப்போவே வந்து அலோகேட் பண்ணுறாங்க. அலோகேட் பண்ணி அந்த ஊர் VAO அப்படின்னு சொல்லிட்டு வில்லேஜ் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவங்க மூலமாக வந்து தசரத் மாஞ்சி வந்து கையில் வந்து ஒப்படைச்சிடணும் அந்த காசை. தசரத் மாஞ்சி வந்து ரோடு வந்து அமைக்கிறதுக்கு வந்து அந்த செலவு வந்து செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அமைப்பு வந்து அவங்க வந்து உருவாக்குவாங்க. பின் நாட்களில் வந்து இந்திரா காந்தி உருவாக்குவாங்க. ஆனால் அதையுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து ஜமீன்தார்னு ஒருத்தங்க இருந்தாங்கல்ல, அந்த ஜமீன்தார் சிஸ்டம்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஃபுல்லாக வந்து விளக்கிடுவாங்க. தீண்டாமை எதுவும் இருக்கக்கூடாது, ஜமீன்தார் சிஸ்டம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜமீன்தார் சிஸ்டத்தை கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டதுக்கப்புறமா ஜமீன்தாராக இருந்தவங்க நல்ல பணபலத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த வில்லேஜ் ஆஃபீஸராக வந்து மாறி இருப்பாங்க அந்த ஊரில். மாஞ்சியை வந்து ஏமாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 20 லட்ச ரூபாவை சுட்டிக்கிட்டு அவங்க ஓடிட்டு போயிடுவாங்க. மாஞ்சிக்கு வந்து எந்த ஒரு அரசியல் சட்டமோ இல்லைனா வந்து கோர்ட்டில் போய் கேஸ் போடணும் எதுவுமே தெரியாது. அவர் வந்து ஒரு படிக்காத ஒரு மனிதர். அவர் எங்கெல்லாம் கையெழுத்து கேட்டாங்களோ அங்கெல்லாம் கையெழுத்து போட்டுட்டு அவருக்கு அந்த விவரமே தெரியாமல் வந்து 12-15 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையை வந்து உடைச்சது உடைச்சா மாதிரியே இருக்காரு. எந்த ஒரு நிதி உதவியும் இன்னும் அலோகேட் ஆகலை, கவர்மெண்ட் வந்து எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு அவர் அவர் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரே ஆளாக வந்து மலையை வந்து உடைச்சிட்டு இருக்காரு. அப்போ எதர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவரோட பழைய பத்திரிகை நண்பர், அதாவது நியூஸ் பேப்பர் நண்பர் வந்து எதர்ச்சியாக வந்து மீட் பண்ணுவார் இந்த மாதிரி. அப்போ அந்த பத்திரிகையாளர் கேட்பாரு, யோ தசரத் மாஞ்சி, நீ இன்னுமாயா அந்த மலையை உடைச்சிட்டு இருக்க? உன்னை எப்பயோ இந்திரா காந்தி வந்து தேர்தல் பிரச்சாரம் போதே நாங்களாம் வந்து போட்டோ எடுத்தோமே, நீ இன்னும் உடைச்சிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து எதர்ச்சியா வந்து தசரத் மாஞ்சி கிட்ட கேட்பாரு. அப்போ சொல்றாரு, எனக்கு வந்து சந்தேகமா இருக்கு, பட்ஜெட் வந்து கண்டிப்பா அலோகேட் ஆயிருக்கும், நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி விஏஓ ஆஃபீஸ்லாம் போய் கேட்டு அதுக்கப்புறமா மேல் இடத்துலலாம் போய் கேட்கும்போது தான் தெரியுது பட்ஜெட் வந்து அலோகேட் ஆயிடுச்சு. அந்த பட்ஜெட்டை வந்து இந்த விஏஓ ஆஃபீஸராக இருந்த அந்த ஜமீன்தார் வந்து சுட்டிருப்பான் அப்படின்றது வந்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த பத்திரிகையாளர் மூலமாக வந்து இந்த தசரத் மாஞ்சி வந்து தெரிஞ்சுப்பார். இதெல்லாம் வந்து தட்டி கேட்குறேன்னு சொல்லிட்டு போய் அந்த ஜமீன்தார் கிட்டேயே போய் எதிர்த்து போய் இந்த தசரத் மாஞ்சி வந்து கேட்பாரு, இந்த மாதிரி பட்ஜெட்லாம் அலோகேட் ஆயிடுச்சாமே, நான் ஒத்தாலாக வந்து உடச்சிட்டு இருக்கேன், எனக்கு வந்து உதவியாக இருக்கும், கொடுங்க அந்த பணத்தை அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீ எதுவுமே பண்ண முடியாது எங்களை மீறி. இந்த விஏஓ ஆஃபீஸர்லாம் இவரை கலாய்க்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, உன் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிது இந்திரா காந்தி தானே, அவங்க தானே பட்ஜெட் ஒதுக்குனாங்க, அவங்கக்கிட்டே போய் கேளு முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெறுப்பேற்றுவாங்க. அதை வந்து தசரத் மாஞ்சி வந்து சீரியஸாக எடுத்துப்பாரு. நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போய் ஏறுவார். ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கணும், அது கூட அந்த நாலேஜ் கூட அவருக்கு வந்து இருக்காது. நான் டெல்லிக்கு போய் நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்லேருந்து கிளம்புறாரு. டிக்கெட் எடுக்காமல் ஏறினவுடனே அந்த ட்ரெயினை டிடிஆர் வந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுருவான். அந்த மாதிரி டிக்கெட் எடுக்கல அப்படின்னு சொல்லி. சரி ட்ரெயினில் போக முடியலன்னா என்ன, நான் நடந்தே போகிறேன் டெல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தசரத் மாஞ்சி வந்து பீகார்லேருந்து நடக்க ஆரம்பித்து டெல்லிக்கு வந்து ஒரு 1300 கிலோமீட்டர் வந்து நடந்தே போகிறாரு. இது எதிர்கட்சிகள்லாம் வந்து வேற மாதிரி ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இந்திரா காந்தி அரசை வந்து எதிர்த்து தசரத் மாஞ்சி வந்து நடந்து வராரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி வந்து ஒரு குரூஷியலான ஒரு பீரியட்ல இருக்காங்க. அவங்க ஆட்சி வந்து களைய போகிற நிலைமையில வந்து அவங்க வந்து இருக்காங்க. என்னன்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சி பீரியட் அப்படின்வாங்க. அந்த டைம்ல வந்து தசரத் மாஞ்சி வந்து அகெயின்ஸ்டாக நடந்து வராரு, இந்த மாதிரி வந்து அவரோட ஆதரவாளர் தான் அவரே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிலாம் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த எந்த விஷயமும் தசரத் மாஞ்சிக்கு தெரியாது. நான் போகிறேன், என் மலைக்காக நான் வந்து ஃபண்டு கேட்க போகிறேன், மலை உடைக்கிறதுக்காக ஃபண்டு கேட்க போகிறேன் அப்படின்னு நினச்சி போனவரை ஃப்ரேம் பண்ணவே அங்கே போனவொடனே அடித்து துரத்தி விட்டுறாங்க டெல்லியில், இந்த மாதிரி வந்து அகெயின்ஸ்டாக வரீங்களா கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி டெல்லியில் வந்து நம்ம வேலை வந்து போன வேலை ஆகலை, சரி நம்ம ஊருக்கே நம்ம திருப்பி போய் நம்ம திருப்பி மலையை வந்து உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி உளியும் எடுத்து அவரே வந்து திருப்பி உடைக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம்லாம் அதுக்குள்ளே வந்து கிராம மக்களுக்கு வந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி வந்து இவர் வந்து நம்ம ஊருக்காக வந்து போராடுறாரு, நம்மளும் மாஞ்சிக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராம மக்கள் வந்து எல்லாரும் வந்து ஒன்று திரண்டு மலை உடைக்கிறதுக்கு வந்து பெரிய உதவிகள் வந்து செய்கிறாங்க. நிறைய சாப்பாடுகள் கொடுக்குறாங்க. அவங்களும் சுற்றி உளி எடுத்து ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து உடைக்கிறாங்க. மாஞ்சிக்கு வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் அந்த விஏஓ ஆஃபீஸர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான்னா, எங்கே வந்து ஃபண்டை வந்து திருப்பி கேட்டுற போறாரு manjhi அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றான். அந்த மாதிரி இந்த மாதிரி மலையை வந்து பர்மிஷன் இல்லாமல் உடைக்கிறாங்க, இந்த மாதிரி மலையில் இருக்க கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் வித்துடுறாங்க திருட்டுத்தனமா அப்படின்ட்டு வந்து ஒரு கேஸ் வந்து கொடுக்கவே, ஏற்கனவே கவர்மெண்ட்டும் இவர் மேலே வந்து கோவமாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து அகெயின்ஸ்டாக வந்து நடந்துக்கிட்டாரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி இந்த விஏஓ ஆஃபீஸர் என்ன பண்ணுறான்னா, மாஞ்சியை தூக்கி உள்ள ஜெயிலுக்குள்ளே வந்து அந்த லோக்கல் ஸ்டேஷனில் வந்து உட்கார வச்சார். இந்த விஷயம்லாம் கிராமத்து மக்களுக்கு தெரிஞ்சு, மாஞ்சியை தூக்கி உள்ளே போட்டிங்களா, அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனே சுற்றி வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. பிளாக் பண்ணிவிட்டு மாஞ்சியை வெளியே விட்டால் தான் நீங்கள் போலீஸுமே வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணவே, அது சின்ன ஒரு கிராமத்து ஸ்டேஷன் தான், எங்கே அடித்து உடச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே எந்த கேஸும் போடாமல் அவரை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. மக்களும் மாஞ்சியும் எந்த ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட்டும் இல்லாமல் அந்த மலையை வந்து அதுக்கப்புறமா உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடைச்சிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த இடத்துல தான் விவேகானந்தரோட ஒரு பொன்மொழி ஞாபகம் வருது. முதல்ல ஒரு நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல நம்மளை வந்து கேலி செய்வாங்க, அப்புறம் நம்மளை வந்து எதிர்ப்பாங்க, அதுக்கப்புறமா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதே தான் manjhi லைஃப்லேயும் நடக்குது. முதல்ல அவர் வந்து மலையை உடைக்க போகிறேன், இங்கே பாதையை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடைக்கும் போது கேலி செய்கிறாங்க, உனக்கு வந்து பைத்தியம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா எதிர்க்கிறாங்க, அவரை தூக்கி உள்ளெல்லாம் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மக்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த உலகம் வந்து ஒரு நாள் வந்து நம்ம நல்ல விஷயத்தை செஞ்சோம்னா அக்செப்ட் பண்ணிக்கும். 1960ல் உடைக்க ஆரம்பித்த manjhi பார்த்தீங்கன்னா 1982ல் வந்து இந்த மலையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து உடைச்சி முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட 22 வருஷம் எந்த ஒரு ஒர்க்கும் எதுவுமே பண்ணாமல் இந்த மலையை உடைக்கிறதே ஒரே ஒரு வேலையாக வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து உடைச்சி முடிக்கிறாரு. அவரோட ஒரு டீப்பான அவங்க மனைவி மேலே இருந்த ஒரு காதலும் சொல்லலாம், அதுக்கப்புறமா இந்த ஊர் மக்கள் வந்து முன்னேறணும் அப்படின்ற அவரோட அந்த நோக்கமும் சொல்லலாம். ஸோ இது ரெண்டும் வந்து அவர் வந்து பூஸ்ட் பண்ணி இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 22 வருஷம் ஒரு நல்ல நோக்கத்தை எடுத்து அதுக்காக வந்து அவர் வந்து போராடி இருக்காரு. ஸோ 1982ல் வந்து உடச்சி முடிக்கிறாரு. உடச்சி முடிச்சக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊருக்கு வந்து ரோடு வேணும் அதுக்கப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 வருஷம் வந்து போராடுறாரு. அவர் இறப்பு வரைக்கும், அதாவது 2007 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காரு. எங்கள் ஊர் வந்து கல்லு மண்ணு ரோடாக இருக்க அந்த உடைச்ச பாதையில் ரோடு போடுங்க ரோடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து 30 வருஷத்துக்கு வந்து அவர் போராடுறாரு. அவர் இறந்த பிறகு 4 வருஷம் கழித்து 2011 வந்து தார் சாலை வந்து அந்த கிராமத்துக்கும் பக்கத்தில் இருக்க ஒரு சிட்டிக்கும் வந்து பாதை வந்து அமைக்கிறாங்க. அந்த பாதைக்கு வந்து பேர் வந்து என்ன வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தசரத் மாஞ்சின்ற இவரோட பேரே வச்சு அவருக்கு வந்து மரியாதை செஞ்சிருக்காங்க. பீகார் அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உயிரோடு இருக்கும் போதே வந்து பத்மபூஷன் அந்த விருதுக்கு வந்து அவர் வந்து பரிந்துரைச்சாங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. manjhi போன்ற ஒரு உயர்ந்த மாமனிதன் 22 வருஷம் அந்த நாட்டுக்காகவே வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து போராடி இருக்காரு, அர்ப்பணிச்சிருக்காரு. அவருக்கு வந்து பத்மபூஷன் கொடுக்கலனா மாஞ்சிக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஆனால் பத்மபூஷன் விருது இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய அசிங்கம்னே நான் சொல்லுவேன். இந்த பத்மபூஷன் விருது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா நடிகர்களுக்கும் அதுக்கப்புறமா யாருக்கு வந்து கொடுத்தா ஓட் பேங்க் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்து ரெண்டு அரசாங்கமே கொடுக்குறாங்க. சென்ட்ரலில் இருக்கிற ரெண்டு பவர், அந்த காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுத்தா வந்து நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்காங்க. தகுதியான நபர்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. manjhi வாழ்ந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பவரில் இருந்திருக்காங்க. காங்கிரஸும் பவரில் இருந்திருக்காங்க, பிஜேபியும் பவரில் இருந்திருக்காங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த ரோட்டை போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு. யாருமே எந்த அரசாங்கமுமே அதை வந்து நிறைவேற்றலை. அவர் இறந்த பிறகு ஒரு 4 வருஷம் கழித்து அந்த ரோடு வந்து அங்கே அமைஞ்சிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ரோட்டுக்கு அவரோட பேர் வச்சிருக்காங்க. அவர் இறந்த போது பார்த்தீங்கன்னா பீகார் மாநில அரசு வந்து அரசு மரியாதையோடு வந்து அடக்கம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா போஸ்டல் ஸ்டாம்ப் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. manjhi அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முகம் பதித்த போஸ்டல் ஸ்டாம்ப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் எனக்கு ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஃபேமஸான வார்த்தை. வரலாறு வந்து திருப்பி திருப்பி வந்து ஒரு விஷயத்த சொல்ல வரும் அப்படின்றது. ஷேக்ஸ்பியர் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் ஏழ்மையில தான் இருந்தார், ஏழ்மையிலே இறந்து போனார். அவரோட கவிதைகளோ அவரோட பிளேவோ பார்த்தீங்கன்னா அவரோட நோக்கம் அது வந்து அந்த அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து வெற்றி அடையலை. அவர் இறந்த பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவரோட கவிதைகள்லாம் ரொம்பவே உலக புகழ் பெற்றதாக மாறிச்சு. ஷேக்ஸ்பியர் வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டாடினாங்க. அதே மாதிரி தான் தசரத் மாஞ்சி உயிரோடு இருக்கும் போது அவரை வந்து என்ன சொல்றது, அவருக்கு உண்டான ஒரு சரியான ரெக்கக்னேஷன் வந்து அவங்க வந்து கொடுக்கல. அவர் இறந்த பிறகுதான் அந்த ஊருக்கே வந்து ரோடு வருது. அவர் எது வந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் மனைவியை வந்து சேர்க்க முடியல அவர் வந்து நினைச்சாரோ அந்த ரோடு போட்டக்கப்புறமா அந்த ஊருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறாங்க. அந்த ஊர் வந்து நல்லாவே முன்னேற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம லைஃப்ல ஒரு நல்ல நோக்கத்தை எடுத்து அதுக்காக நம்ம வந்து உயிரை கொடுத்து நம்ம உழைச்சோம் அப்படின்னா நம்ம முயற்சி அப்படின்றது வந்து என்றைக்குமே தோத்து போகாது. தசரத் மாஞ்சியோட வாழ்க்கை வரலாறை வந்து பாலிவுட்ல வந்து ஒரு ஹிந்தி படமாக எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்கும். யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். சப்டைட்டிலோட வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிஸ் பண்ணவே கூடாத ஒரு படம்னா அந்த படத்தை சொல்லுவேன். ஒரு டைம் ஒதுக்கி அந்த படத்தை வந்து கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப மோட்டிவேஷ்னலாகவும் அந்த படம் வந்து இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இது போல் நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.